विदिताखिलशास्त्रसुधा जलधे महितोपनिषत् कथितार्थनिधे हृदये कलये विमलं चरणं भवशङ्करदेशिक मे saranam. करुणावरुणालय पालय मां भवसागर दुःखविदूनहृदं रचयाखिलदर्शनतत्त्वविदं भवशङ्करदेशिक मे saranam.
ஓம் ஹரிஹரசுதனையனையப்ப swamiyye saranam. Sri குருப்யோ நம. சதாசிவஸ்மாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஸ்ருதிஸ்மிருதி புராணானாமாலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். ஈஸ்வரோ குருராத்மேதி மூர்த்தி பேத விபாகினே व्योमवद्व्याप्तदेहाय दक्षिणामूर्तये नमः. காரண சர்வலோகானாம் தாரக சம்ஸ்ருதாம்புதௌ யக்ரீடதி ச மத்தேஹே சதா தம் பிரணமாம்யஹம். சத்யம் கர்த்தும் விதேர்வாக்கியம் துர்மதம் மம பிம்யதும் யக்ரீடதி ச மத்தேஹம் சதா தம் பிரணமாம்யஹம். ஏன தீப்தா கிரஹாः சர்வே பூதானி ச மகௌஜசா யக்ரீடதி ச மத்தேஹே சதா தம் பிரணமாம்யஹம். ஹிருதயே சர்வதா நிருத்யம் குர்வாணோ மே பிரசீததி யக்ரீடதி ச மத்தேஹே சதா தம் பிரணமாம்யஹம். பக்தான் சுரான் பாலிதும் மத்பர்த்ருசாபம் விமோசித்தும் யக்ரீடதி ச மத்தேஹே சதா தம் பிரணமாம்யஹம். அதர்மான் தர்ம மார்கேஷு நயன் சாஸ்தோ தர்மம் மயா கிருதம் கருணையா மர்ஷயன் பாபம் பிரசீதமயி சர்வஜாம். மணிகண்டனானவர் மகிஷியின் தேகத்துக்கு மேல தாண்டவம் ஆடி அவளை சக்தி இழக்க பண்றார். அதுக்கப்புறம் நாரத முனிவர் வந்து கானம் பாடி மணிகண்டனை சாந்தப்படுத்தினார்.
அப்பதான் மகிழ்ச்சிக்கு சக்தி இழந்த போனது அவளுக்கு புரியறது. நான் இப்படி ஒரு வரம் வாங்கியிருக்கேனே, அதை மறந்து போயிட்டேன். தேவர்கள் மற்ற ஸ்திரீ புருஷாலோட ஏற்பட்ட புத்திரன் யாராலையும் எனக்கு மரணம் கிடையாதுன்றத வரமா வாங்கியிருக்கனே, அப்போ இந்த சக்தி வந்திருக்குன்னா சாட்சாத் ஹரிஹரனுக்கு தோன்றின புத்திரனால மட்டும்தான் வந்திருக்க முடியும். அதனால இந்த சங்கரநாராயண மூர்த்தியை நான் சரணம் அடையிறேன் என்று மனசுல தோன்றி அவள் இந்த ஸ்தோத்திரத்தை ஸ்துதிய பகவான் மேல பண்றா. காரண சர்வலோகானாம் தாரகா சம்ஸ்ருதாம் புதௌ யக்ரீடதி ச மத்தேஹே ததா தம் பிரணமாம்யஹம். சர்வலோகானாம் காரணம், எல்லா உலகங்கள் எல்லா அண்ட சராச்சரங்களுக்கும் காரணபூதமாக இருக்கக்கூடிய பரபிரம்ம வஸ்துதான் இங்க என் மேல தாண்டவம் ஆடுறது. அது எப்பேற்பட்டது? தாரகா சம்ஸ்ருதாம், சிருஷ்டிக்கப்பட்ட ஜெகத்து முழுக்கக்கும் எல்லாத்தையும் தாரணம் பண்ணக்கூடியது, கட தாரகம் பண்ணக்கூடியது, தாண்டி எடுத்துக்கொண்டு மோட்சத்திற்கு இட்டு செல்வதாகிய இந்த பிரம்மமானது என்னுடைய தேகத்துல நர்த்தனம் பண்ணிட்டு இருக்கே, விளையாடின்னு இருக்கே, அந்த சுரூபத்தை நமஸ்காரம் பண்றேன். இதுல மகிஷமுகி தம்மேல நிருத்தியம் பண்றது மணிகண்டன், அவன் சர்வகாரணம் அப்படின்னு அவ சொல்றா அப்படின்றது இந்த ஆக்கியாயிகா இந்த உபோக்கியா உபாக்கியானத்தினுள்ள இருக்கக்கூடிய ஒரு பௌராணிக உருவகமாக இருந்தாலும் இது ஒரு சாமானிய ஸ்துதியாக எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்றோம் பண்றதுக்காக சொல்லப்படுதுங்கிற பொழுது அந்த யக்ரீடதி மத்தேகே சதாதம் பிரணமாமியகம்னு நம்ம சொன்னோம்னா நம்ம மேல அவர் வந்து இந்த மகிஷமுக்கிக்கு மேல ஆடின மாதிரி நிருத்தியம் ஆடின்னு இருக்காருன்னு அர்த்தம். அப்படி அர்த்தம் படாது. மத்தேகே யஹா கிரீடதி, என்னுடைய இந்த ஸ்தூல சரீரம் இருக்கே இதுக்குள்ள ஆத்மஸ்வரூபமாக எது வந்து நாட்டியம் ஆடின்னு இருக்கோ இல்ல என்னுடைய இந்த அனுபவங்கள் என்கின்ற சபையில சித்ரூபமாக எது நடனம் பண்ணிட்டு இருக்கோ அந்த சுரூபத்தை நான் நமஸ்காரம் பண்றேன் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணும் பொழுதுதான் அது நமக்கு ஆன பிரார்த்தனையாக. இப்போ இத மனசுல வச்சுட்டு இந்த ஸ்தோத்திரத்தை பார்த்தோம்னா காரணஹா சர்வலோகான், இந்த எல்லா லோகத்துக்கும் காரணமாக இருக்கக்கூடிய அந்த ஈஸ்வர தத்துவம் இருக்கே அதுவே மோட்ச தத்துவம். தாரகம் தாரகா சம்ஸ்கிருதாம் புதௌ, ஞானிகளை வந்து உத்தரணம் பண்ணக்கூடியதாக இருக்கிறது ஜெகத்காரணமா இருக்கிற அந்த பிரம்மன் தான். அது என்னுடைய தேகத்திலேயே ஆடிட்டு இருக்கு. ஜீவ ஜெகத் ஈஸ்வரன் மூணு ஒண்ணுதான். ஜெகத்காரணம் சர்வலோகானாம் காரணம் தாரகா சம்ஸ்கிருதாம் புதௌ. இதுல ஜெகத்து ஈஸ்வரன் ரெண்டு வந்துருக்கு. அதுதான் மத்தேகே கிரீடதி, ஜீவாத்ம ரூபமாக அதேதான் இருக்கு. இது மூணு ஒண்ணுதான். பிரணமாம்யகம், அப்படி இருக்கிற ஜீவ ஜெகதீஸ்வர ரூபமாக இருக்கக்கூடிய அந்த சுரூபம் சாஸ்தாவை நமஸ்காரம் பண்ற. சத்தியம் கர்த்தும் விதேர் வாக்கியம் துர்மதம் மம பிஞ்சிதும், விதியாகிய பிரம்மா சொன்னபடிக்கு உலகத்தை நடத்திண்டு வரக்கூடிய அந்த பிரம்மமானது தாரக பிரம்மம் எது என்னுடைய உடம்புல நாட்டியம் ஆடுறதோ அதை நான் நமஸ்கரிக்கிறேன். ஏன தீப்தா கிரகாஹா சர்வே பூதானிச்ச மகௌஜசா, யாருடைய ஒளியினால உலகம் முழுக்க பிரகாசிக்கிறதோ அந்த சைதன்ய ரூபம், எந்த சித்ஸ்வரூபத்தினால எல்லா கிரகங்களும் பிரகாசிக்கிறதோ, சூரியனாக இருக்கட்டும், சந்திரனாக இருக்கட்டும், நட்சத்திரங்களாக இருக்கட்டும், சனியாக இருக்கட்டும், பௌமனாக இருக்கட்டும், எந்தெந்த பிரகாசங்கள்லாம் ஆகாசத்திலையும் இங்கேயும் பிரகாசிக்கிறதோ அது யாருனால பிரகாசிக்கிறது? இந்த பூதங்கள்லாம் யாருனால பிரகாசிக்கிறது? எதனுடைய ஓஜஸ்னால இந்த பூதங்கள்லாம் உயிர் வாழ்கின்றது? அப்படிப்பட்ட அந்த சொரூபம் என்னோட தேகத்துல ஆடின்னு இருக்கே, அந்த சுரூபத்துக்கு நமஸ்காரம். எக்ரீடதிஜ மத்தேகே சதாதம், எப்போ நமஸ்காரம் பண்ணிட்டே இருக்கேன். ஹிருதயே சர்வதா நிருத்தியம் குர்வானோ மே பிரசீததி, யக்ரீடதி ச மத்தேஹே சதாதம் பிரணமாம்யஹம். ஹிருதயே சர்வதா நிருத்தியம் குருவானஹ. என்னுடைய ஹிருதயத்துல எப்போ நிருத்தியம் பண்ணிட்டு இருந்து எனக்கு அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கே, அந்த என்னுடைய தேகத்துல நர்த்தனம் பண்ணிட்டு இருக்கிற அந்த சுரூபத்தை நமஸ்கரிக்கிறேன். அப்ப சுரூபத்துக்குள்ள நர்த்தனம் பண்ணுதுன்னா எங்க நர்த்தனம் பண்ணுது? ஹிருதயத்துல. அதுதான் உபலப்தி ஸ்தானம். புத்தியில ஞானஸ்வரூபமாக இருக்கிறதுன்னு அர்த்தம். நான் என்கின்றதாக ஒண்ணு தோன்றதே அதுக்கு ஆதாரமா இருக்கக்கூடிய பிரஜப்தி ஸ்வரூபந்தான் சாஸ்தா. பக்தான் சுரான் பாலித்தும் மத் ரத்ரு சாபம் விமோசித்தும் யக்ரீடதி மத்தேகம் சதாதம் பிரணமாம்யம். பக்தர்களாகிய சுரர்கள் தேவர்களெல்லாம் ரட்சிக்கிறதுக்காக என்னுடைய பர்த்தாவாகிய சுந்தர மகிஷத்தினுடைய பா சாபத்தை நீக்கிறதுக்கு, அவர் எனக்கு கொடுத்த சாபத்தை நீக்கிறதுக்கும் கூட என்னுடைய தேகத்துல நர்த்தனம் பண்ணிட்டு இருக்கே, அதை நான் நமஸ்காரம் பண்றேன். அதர்மான் தர்ம மார்க்கேஷு நயன், அதர்ம மார்க்கத்துல இருக்கிறவாளெல்லாம் தர்ம மார்க்கத்துக்கு அழைச்சிண்டு போய் சாஸ்தே எது வந்து உலகத்தை சா தர்மத்தினால நியந்திரணப்படுத்துகிறதோ, தர்மம் சாஸ்தா மயாகிருதம் கருணையா மர்ஷயன்னு பாபம், என்னுடைய பாபங்கள் நான் என்னெல்லாம் பண்ணணும் அதெல்லாம் கருணையினால நீக்கி பிரசீதமயி சர்வஜா சிவபுத்திரனாகிய நீ எனக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்றதான் இந்த மகிஷமுகி. உடனே பகவான் தர்மசாஸ்தா எல்லா பிரார்த்தனையும் கேட்டு நடனத்தை நிறுத்தி கீழே இறங்கி வந்து தன்னுடைய கைகளால தடவி கொடுக்கிறார் அந்த மகிஷத்தை. உடனே அதிலிருந்து ஒரு அழகான பெண் உருவம் தோன்றி வெளியில அம்பாளாக வருது. அலங்காரம், ஆபரணங்கள், ரூபவதியாக ஒரு திவ்ய விமானத்துல காட்சி கொடுக்கிறார். அவளுக்கு மஞ்சாதேவி, மஞ்சமாதா என்ற பெயரோடு அவளை பக்கத்துல இருக்க சொல்றார். ஏன்னா நான் பிரம்மச்சாரி, நீ எனக்கு சகோதரி, மஞ்சமாதா அப்படின்ற பெயரோடு கொஞ்சம் தள்ளி இரு.
அதாவது இந்த குண்டலினி சக்தியானதுக்கு தடையா இருக்கக்கூடிய தாமச காமக்ரோதாதி விஷயங்களை நீக்கினதுக்கு அப்புறம் மேலெழும்பி வரக்கூடிய தர்ம விஷயங்கள் மஞ்சா அப்படின்னா மஞ்சம்னாலே மேல இருக்கிறதுன்னு அர்த்தம். உயர்வான தன்மையில் இருக்கக்கூடிய அந்த சகோதரி தாய்மார் இவாள் மேலெல்லாம் வைக்க ஸ்திரீ, இந்த ஸ்திரீகள்கிட்டலாம் ஒரு ஒரு சிந்தை இருக்கே, அது ஒரு மஞ்சா, உயர்வான சிந்தையோட ஸ்திரீ தன்மை பார்க்கக்கூடிய ஒரு உணர்வு இருக்கு இல்லையா, அது மஞ்சாவாக. அதனாலதான் ஒரு வயசுக்கு அப்புறம் இருக்குவா, ஒரு வயசோட கம்மியா இருக்கிறவாளுக்கு ஐயப்பனை தரிசனம் பண்ணலான்னு இருக்கு. எந்த சக்திகள் அங்க ஆராதிக்கப்படுறதோ அந்த சக்தி தான் அந்த இடத்துல சேரும். அது புருஷ சக்தியும் இந்த மஞ்சா சக்தியும் தான். அவளை பார்த்து, அந்த தாயாரை பார்த்து சொல்றார், பத்ரே த்வம் அசி கல்யாணி மச்சக்தி அபி கன்யகே ஜன்மனா பிரம்மச்சாரி த்வம் மம இஹ அஸ்தி சுச்சிஸ்மிதே தஸ்மாத் த்வம் சகஜா பூத்வா அமகம் மந்தகாமினி ஆக்யயா மஞ்சமாதேதி நிர்ஜரைரபி பூஜிதா மத்வாம பாகதோ கிஞ்சித் தூரமாஸ்ரித்ய பூதலே வசவாமோரு பக்தனாம் சுகதே சுஸ்மிதானனே. ஹே பத்ரே, மங்களமானவளே, துவம் கல்யாணி அசி, நீ சுபமங்கள தன்மையோடு கூடியவள், நீ என்னுடைய சக்தி தான், மச்சக்தி, நீ என்னுடைய சக்தியானவள், நீ பிரம்மச்சாரி, நீ பிரம்மச்சரியத்தோடு இருக்கக்கூடியவள். ஸ்திரீ புருஷ சங்கயோகமே அங்க கிடையாது, எல்லாமே பிரம்மச்சரியத்தோடு இருக்கிறவாதான். ஏன்னா அது தபஸினுடைய தன்மை. காட்டுல இருக்கார் தபஸ்வி, புருஷ சக்தி, தபசக்தி, ஞான சக்தி, இதெல்லாம் தான் த சாஸ்தா.
அதனால நீ வந்து சகஜா பூத்வா, என்னுடைய சகோதரியா, அந்த சக்தி வந்து இந்த பிரம்மச்சரிய புருஷ சக்திக்கு சகோதரி, அந்த பிரம்மச்சரிய ஸ்ரீ சக்தி. மாமகம் மந்தகாமினி, உன்னுடைய பெயர் என்ன? ஆக்கியாயம் ஆக்கியா மஞ்சமாதா இது நிர்ஜரைஹி அபி பூஜிதா, எல்லாராலும் வழங்கப்பட்டு என்னுடைய வாமபாகத்துல இடது பக்கத்துல கொஞ்சம் தள்ளி கிஞ்சித் தூரமாஸ்ரித்திய பூதலே வச வாமோரு பக்தானாம் சுகத சுஸ்மிதானனே, அப்படி இருந்து பக்தர்களால ஆராதிக்கப்பட்டு இருன்னு சொல்றார். மஞ்சமாதா வந்த உடனே அங்க மகிஷமுக்கியினுடைய காலம் முடியறது. அப்போ மும்மூர்த்திகளும் வந்து மணிகண்டனை ஆலிங்கனம் பண்ணிக்கிறார். இந்த ஒரு அற்புதமான தாண்டவம், மகிஷி அதிலிருந்து வெளியில வந்து உன்னை ஸ்தோத்திரம் பண்ணது, அப்புறம் மஞ்சமாத்தையாக வந்து உன்னோட இங்க உன்னுடைய வாமபாகத்துல தள்ளி இருக்கிறது, இப்படியெல்லாம் தேவர்களுக்கு நீ அனுகிரகம் பண்ணது, பூதகணங்கள் உன்னோட சேர்ந்து வந்தது, இந்த அற்புதமான லீலைகள் எங்களுக்கு ஆனந்தத்தை கொடுத்தது. இது உன்னுடைய அவதாரத்துல ஒரு முக்கியமான பகுதி இதுல முடியுது. இது தவிர நீ இன்னும் செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்கு, பெரிய உபதேசங்கள்லாம் நீ பண்ணணும் உலகத்துக்கு. இங்க நீ ராமாவதாரம் பண்ண காலத்துல சபரிங்கிற பக்தை உனக்கு வந்து உபச்சாரம் பண்ணா இல்லையா, அவளுடைய அம்சமாக அதே சபரகுலத்துல மதங்க மகரிஷியினுடைய சிஷ்ய பரம்பரையில வந்த ஒரு யோகினி ஒத்தல் பம்பா நதி தீரத்துல நீலபர்வதத்துல நிர்குணஸ்வரூபமான ஒன்னையே நினைச்சு தியானத்துல இருந்துட்டு இருக்கா, தபஸ் பண்ணிட்டு இருக்கா. அவளுக்கு மோட்சம் கொடுத்து அந்த அவ இருக்கிற இடத்துல இருக்கிற சாநித்தியத்துல ஒரு அற்புதமான Sabarimala, சபரி இருக்கிற இடத்துனால Sabarimala ன்னு ஒன்னத்தை ஏற்படுத்தணும். அதுல இந்த சபரின்ற பெயரும் அதனால புகழ் பெறணும். அவளுடைய தபஸ் வலிமையால உன்னுடைய சாநித்தியமும் அங்கு ஏற்பட்டு உலகம் முழுக்க அதுல சந்தோஷத்தையும் மங்களத்தையும் அடையறதுக்கு ஒரு ஏற்பாடை நீ பண்ணணும். எப்படி உன்னை பொன்னம்பலத்துல தேவர்கள் முனிவர்கள் கணங்கள் எல்லாம் அந்த ஸ்வர்ணாலயத்துல ஆராதிச்சாலோ அதே மாதிரி இந்த சபரி ஆலயத்திலையும் எல்லாரோட ஹிருதயத்துல வீற்றிருந்து அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு தன்மையோடு பிரகாசிக்கணும் அப்படின்னு பரமேஸ்வரனும் மகாவிஷ்ணு எல்லாம் கேட்டுக்கிறா. சபரி பர்வதச்சேதி நாம்னா யங்கிரி சத்தமஹ பவிஷ்யதி ந சந்தேகः சபர்யா ஸ்மரணார்த்தகம் தத்கிரௌ தாவகம் க்ஷேத்திரம் நிர்மாஸ்யதி மஹீபதிஹி. ராஜாவானவன் அதை ஏற்படுத்துவான், நீ கவலைப்படாத. தக்ஷேத்ரேபி ச பக்தானாம் அந்தரங்க கோச்சதாபசைஹி நிர்மித்தே து புரே ரம்யே கார்த்தஸ்வரமயே சுத வசதோ குணயுக்தோபி யதஸ்த்வம் சர்வ்யகோசி ச. அந்த க்ஷேத்திரத்துல பக்தர்களுக்கு அனுபாலிக்கிறவனாக அந்த சபரி க்ஷேத்திரத்துல, அதுவும் சொர்ணமயமாக இருக்கக்கூடிய அந்த க்ஷேத்திரத்துல நீ இருந்து கொண்டு உலகத்துக்கு அனுர்வாளிக்கணும் என்று கேட்டதும் அப்படியே பண்றேன்னு சொல்லிட்டார். அதை அந்த ராஜா தான் கட்டி கொடுப்பான், ராஜசேகரன். அதனால நீ வந்த வேலையை இன்னும் முடிக்கலையே, போய் இந்த புலி எடுத்துன்னு போயானும். அதனால இது இருக்கானே தேவேந்திரன், அவனுக்கு நீ இவ்வளவு அனுகிரகம் பண்ணிருக்க, அவனே ஆண் புலியாக வியாக்கிரமாக வருவான். நீ அவன் மேல ஏறி ஆரோகணிச்சுண்டு மற்ற தேவதைகள்லாம் பெண் புலிகளாக உன் கூட வரும். அந்த ஒரு காட்சியை பார்த்ததுக்கு அப்புறமே மனுஷர்கள் எல்லாம் உன்னுடைய தன்மையை புரிஞ்சுப்பா. உன்னுடைய சக்தி, புருஷ சக்தி, அந்த வீர சக்தி, இதெல்லாம் ஒரு புலி மேல உட்கார்ந்து வர்ற அந்த ஒரு காம்பீரியத்தும் அத்தனை புலிக்குட்டிகள் தொடர்ந்து வர்றதும் அந்த ஒரு அழகை பார்க்கும் பொழுதே அந்த உன்னுடைய சக்தி எல்லாருக்கும் புரியும். அந்த ராஜசேகரன் பெரிய மகா ஞான யோக்கியன் அவன். அவனுக்கு நீ ஞானத்தை கொடு. அதுவும் பூதநாத கீதை என்று ரொம்ப உலகத்துல பிரகாசிக்கும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டு அந்தர்தனம் ஆகிறா மூர்த்திகள். ததா மூர்தன்யுபாக்ராய மணிகண்டஸ்ய பத்மபூஹு உவாச்ச வஜனம் மந்தம் மந்தஸ்மித முகாம்புஜம் உக்ரம் லுலாய்யா குணபம் அலசா பூர்வதாரிகே ஸ்தாபயஸ்வ மகாபாகே பாரேதம் பங்கஜேக்ஷண புனக்ஷிப்த்வா ததுபரி பிரஸ்தரணாதி வேகதः கிரிவத் குரு பூதேஷ ததாயம் பர்வதோத்தமः பிரஸ்தாராச்சலநாம்னா ச லோகே க்யாதிர்பவிஷ்யதி நோ சேதங்கணபங் சீக்ரமேதித்வா விந்தியவத்விபோ ரோதிஷ்யதி தயா சிந்தோ கதிமாதித்ய சந்திரயோ. அலசா நதி தீரத்து நதி கரையில ஒரு மலை மாதிரி இந்த மகிஷமுகியினுடைய உடம்பு விழுந்து கிடக்கு இல்லையா, அதை பார்த்த பிரம்மா இந்த மகிஷியினுடைய ஒரு ஒரு ரோமமும் பலத்தோடு இருக்கக்கூடியது. எப்படி ரத்தபீஜன் முதலான ராட்சசா இவனுடைய வம்சத்துல வந்தவர்கள்லாம் ஒரு ஒரு வேர்வை துளியிலிருந்து ராட்சசர்கள் வருவா, அவளுடைய ஒரு ஒரு ரோமத்திலிருந்தும் ராட்சசர்கள் வருவா. அதனால மீதி வைக்கவே கூடாது. விஷம், பகை, நெருப்பு இதெல்லாம் மீதி வைக்க கூடாதுன்னு சாஸ்திரம் இருக்கு. அழிச்சா மொத்தமா அழிச்சிடணும், இல்லைன்னா திரும்பி வந்து நம்மள அழிச்சிடும். அது கஜினி முகமது மாதிரி அழிக்கும் போதே அழிச்சிடணும். பகைய மீதி வச்சுட்டு வந்துடக்கூடாது, அவன் எப்பயாவது திரும்பி வந்துடுவான். நெருப்பு இத்தினுண்டு தானே, அக்னி குஞ்சென்று கண்டேன் அதை புத்தினில் வைத்தேன் வெந்து தணிந்தது காடு தீயினில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோன்னு பாரதியாருடைய ஒரு பாட்டு இருக்கு. நெருப்பு சின்னதா இருந்தாலும் காட்டியே எரிச்சிடும். மாதிரி விஷமும் வச்சிடக்கூடாது, மீதி வச்சோன்னா எங்கேயாவது எப்பயாவது யாரையாவது சாப்பிட்டுரும் அது. அது மாதிரி இந்த ராட்சசி வந்து கடக்கான்னா அப்படியே விட்டுறாத, அந்த உடம்ப மூடணும். காத்து பட்டாலே அதுல இருந்து அசுரத்தன்மை திருப்பி வந்துடும். அதனால கல்லு மண்ணெல்லாம் மேல போட்டேன்னா சூரிய சந்திரர்களுடைய ஜுவாலை அது மேல படாது. அதனால அலசா நதியினுடைய கிழக்கு பாகத்துல உள்ள பள்ளத்துல போட்டுட்டு அதுக்கு மேல கல்லால மூடணும். அதுக்கு பிரஸ்தராச்சலம் பிரஸ்தாராச்சலம்ன்ற பெயரோடு இது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த அலசா நதி தான் இன்னி அழுதா நதின்னு இருக்கு. அழுதா மேடுங்கிற இடத்துலதான் கல்லிடும் குன்று அப்படின்னு ஒரு இடத்துல இன்னும் கல்லு போடுற அந்த வழக்கம் இருந்து இருக்கு.
அந்த மகி Manikandan மகிஷியினுடைய உடம்ப பிரம்மா சொன்னபடிக்கு அந்த இடத்துல பண்ணிட்டு கல்லெல்லாம் பூதகணங்கள் அது மேல போட்டுருது. போட்டதுக்கு அப்புறம் வாபூரன், அந்த வாபூரன்றதுதான் வாவர்னு இருக்கான்னு ஒரு பெரிய ஒரு வாக்குவாதம் நடந்துட்டு இருக்கு. இந்த உபாக்கியானப்படி பிரம்மாண்ட புராணத்துப்படி வாபூரன்ற அந்த கணம், சிவகணம் பத்து சொன்னமே, அதுல ஒண்ணு. புனரா புனராகுயதம் பிராக வாபுரம் மணிகந்தரஹ இஹைவ கோஷ்டமேகந்து பூத விருந்தைஷ்ச சத்வரம் காரயித்வா ஆதிமோதன ஆதிமோதேன வாசம் குரு மகாமதே. ஆ காரயத்வ அதிமோதேன வாசம் குரு மகாமதே கத்வாஹம் பூமிபாலேந்திரம் திருஷ்ட்வா பத்மதலேஸ்வரம் யாவாத் பிரத்யாகமிஷ்யாமி தாவத் காலம் சுகேன ச யதா ந ஜாயதே துஷ்ட சத்வேப்யோ மம வாபர உபத்ரவந்து பக்தானாம் ததா கேட்டம் சகாரய ஸ்திரீகிருத்யாஷு கோஷ்டஞ்ச குரு மத்பக்தரக்ஷணம். புனராகு ஆகுயதம் பிராக வாபுரம் மணிகந்தரஹ, Manikandan வாபுரனை கூப்பிட்டு திருப்பி கூப்பிட்டு சொல்றாராம், இகையேவ கோஷ்டம் ஏகம், இங்க சுத்தி ஒரு கோஷ்டத்தை ஏற்படுத்திண்டு ஒரு இடத்தை உற்பத்தி அடைச்சி வச்சுண்டு பூத விருந்தைஷ்ட சத்துரம் எல்லா பூதங்களோடு சேர்ந்து மோதேன வாசம் குரு மகாமதே, நீ இங்க இடத்தையே வாசம் பண்ணிண்டு வா, நான் இங்க கத்வாகம் பூமி பாலேந்திரம் திருஷ்டுவா, நான் போய் இந்த பூமிபாலனாகிய இந்த ராஜாவை பார்த்துட்டு வந்ததுக்கு வர்ற வரைக்கும் யாவத் பிரத்யாகமிஷ்யாமி தாவத் காலம் சுகேனச்ச, எப்ப நான் திரும்பி வரணும் அது வரைக்கும் நீ சுகமாக இங்கே இருந்துட்டுரு. வேற யதான ஜாயத்தே துஷ்ட சத்வேபியோ மமவாபர உபதிரவந்து பக்தானாம், இங்க இருக்கிற பக்தர்களுக்கு உபதிரவம் பண்ணக்கூடிய துஷ்ட சக்திகள் எதுவும் தோன்றாம அவளை நீ காப்பாத்தணும். ததா கேட்டஞ்சகாரைய ஒரு வளையத்தை ஏற்படுத்தி ஸ்திரீகிருத்திய ஆசு கோஷ்டஞ்ச குரு மத் பக்த ரக்ஷணம், என்னோட பக்தர்களை வந்து நீ ரட்சிச்சுண்டு வா, அதுக்குள்ள நான் போய் இந்த ராஜாக்கு புலியாக தேவர்கள் குட்டிகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு கொண்டு போய் நான் என்னோட காரியத்தை முடிச்சுட்டு வரேன்ட்டு இவர் ஏறி வரார்.
Prahashto prahishto vyagramaruhya vyaghri vraja samavritaha yayau swayam cha nagaram manikantho mahaprabhu. அதுக்கப்புறம் இந்திரனே அந்த புலியாக ஆக கூடவே பெண் புலி ஒன்னத்தையும் கூட்டிண்டு புலிக்குட்டிகளையும் கூட்டி தூக்கி கொண்டு மணிகண்டனானவர் அந்த புலிகள் புடை சூழ ஒரு புலி மேல கையில வில்லும் அம்பும் வைத்து கொண்டு மிக கம்பீரமாக நகரத்துக்குள்ள நுழையறார். மக்கள்லாம் பார்த்து பயந்து நடுங்கி அங்கேயும் இங்கேயும் ஓட ஆரம்பிச்சிட்டாளாம். இது என்னடா இது இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு. ஆனா அந்த மணிகண்டன் வர்ற அழகு எல்லாருக்கும் பயத்தையும் ஏற்படுறது, பிரமிப்பையும் ஏற்படுத்துறது, மோகிக்கவும் செய்யறது. அதுக்கப்புறம் என்னாச்சுன்றத வர்ற செஷன்ல பார்ப்போம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஹரிஹரசுதன் ஐயனையப்ப swamiyye saranam ayyappa.